Hi friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சூப்பரான சுவையான தக்காளி ரசம் தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் ஒரு மூணு பேர் சாப்பிட்ற அளவுக்கு தான் இன்றைக்கி தக்காளி ரசம் செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு நாலு தக்காளி நான் எடுத்துருக்கிறேன். இப்போ இதுக்கு தேவையான புளியெல்லாம் நம்ம ஊற வச்சுக்கலாம். நான் வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே நான் புளி வந்து நல்லா சுடு தண்ணியில் ஊற வச்சுட்டேன். பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நான் புளி எடுத்திருக்கேன். ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு தான் நான் புளி எடுத்திருக்கேன். நம்ம தக்காளி ரசத்துக்கு வந்து புளியை கம்மி பண்ணிக்கிட்டு நம்ம வந்து தக்காளி அதிகமாக சேர்த்தோம் அப்படின்னா தான் உங்களுக்கு தக்காளி ரசம் வந்து ரொம்ப ருசியாக இருக்கும். இந்த அளவுக்கு புளி வந்து நல்லா ஊறி வச்சுருக்கேன். நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதுக்கு தேவையான ரசத்துக்கு தேவையான மசாலாவை நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ரசத்துக்கு மசாலா ரெடி பண்ணுறதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்து வச்சுருக்கிறேன். அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம மல்லி விதை, அதாவது கொத்தமல்லி விதை எடுத்து வச்சுருக்கிறேன். அதை சேர்த்துக்கலாங்க. இப்போ அடுத்ததாக இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு டீஸ்பூன்லேருந்து ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம ஜீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ அடுத்ததாக இது கூடவே ஒரு பதினஞ்சு பல் பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். நான் தோல் எதுவும் நீக்கலாம், அப்படியே தான் சேர்க்க போகிறேன். இது கூடவே சேர்த்துடலாம். பூண்டு அதிகமாக சேர்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், வாசனையும் நல்லாயிருக்கும், ருசியும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது கூடவே முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு நான் மிளகு சேர்க்குறேன். ரெண்டே ரெண்டு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு மூணு நாலு கருவேப்பிலை இலை சேர்த்துடலாம். இப்போ நம்ம நாலு தக்காளி எடுத்திருக்கோம் இல்லையா, அதில் ஒரு தக்காளியை மட்டும் நம்ம இது கூட சேர்த்து அரைக்க போகிறோம். இப்போ இதில் உள்ள இந்த நடுவில் உள்ள அழுத்தமான பகுதியை மட்டும் நம்ம கட் பண்ணி எடுத்துட்டு இப்போ இதுலேயே இந்த தக்காளியும் சேர்த்துடலாம். இப்போ இதை வந்து நம்ம நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கணும். அப்போ தான் உங்களுக்கு ரசம் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம புளியெல்லாம் கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஊற வச்ச புளியை நல்லா கரைச்சி வடிகட்டிக்கலாம். இப்போ நம்ம புளியெல்லாம் கரைச்சி நல்லா வடிகட்டி எடுத்தாச்சு. இப்போ ரசத்துக்கு தேவையான அளவு நம்ம தண்ணி சேர்த்துடலாம்.
இப்போ மீதம் இருக்க மூணு தக்காளியுமே இதில் கட் பண்ணி சேர்த்துடலாம். இப்போ மீதம் இருந்த மூணு தக்காளியுமே நான் கட் பண்ணி சேர்த்துட்டேன். இது கூட ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துடலாம். ரசத்துக்கு தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துடலாம். ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி இலை சேர்த்துடலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கரைச்சி விட்டுறலாம். சேர்த்து நல்லா கையாலேயே தக்காளியெல்லாம் நல்லா கரைச்சி விட்டுறணும். இப்போ நல்லா கரைச்சி விட்டாச்சு. இதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துடலாம். இப்போ நம்ம த சட்னி இப்போ ரசத்தை தாளிச்சிடலாம். இப்போ ரசம் தாளிக்கிறதுக்கு ஒரு கடாய் வச்சுட்டு அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம எண்ணெய் சேர்த்துடலாம். ரசத்துக்கு அதிகமாக எண்ணெய் சேர்க்க வேண்டியதில்லை. இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு. அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துடலாம். ரெண்டே ரெண்டு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். இதுலேயே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துடலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்ச விழுதை சேர்த்துடலாம். இப்போ லேசாக எண்ணெயில் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ நம்ம கரைச்சி வச்ச தக்காளி புளி கரைச்சலை சேர்த்துடலாங்க. இதுலேயே கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ ரசம் நல்லா நுரைச்சி வரட்டும். அதுக்கு பிறகு நமக்கு ரசம் ரெடி ஆகிடும். உங்களுக்கு தாளிக்கும் போதே நல்ல ஒரு மணமாக இருக்கும். நல்ல செரிமானத்துக்கு ஒரு ஏற்ற ஒரு ரசம் இது. பாருங்கள், ரசம் வந்து எங்கே பார்த்தாலும் நல்லா நுரைச்சி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ரசத்தை நம்ம ஆஃப் பண்ணிடணும். கொதிக்க ஆரம்பிக்குது பாருங்கள். ரொம்ப கொதிக்க விட்டுறக்கூடாது. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நல்லா கம கமன்னு வாசனையோடு இருக்குது.
இப்போ இதை ஒரு வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், சூப்பராக தக்காளி ரசம் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி தான் இருக்கணும் உங்களுக்கு தக்காளி ரசம். அப்போ தான் நல்லா உங்களுக்கு குடிக்கிறதுக்கும் சரி, உங்களுக்கு செரிமானத்துக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி மசாலா சேர்த்து நீங்களும் வந்து ரசம் செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.